Hello friends, welcome to Local Engineer A to Z channel. இந்த வீடியோவில் நம்ம கார்த்திகை தீபம் சீரியலோட சூப்பர் ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா டாக்டர் மல்லிகாவை பார்த்து நம்ம மகேஷுக்கும் மாயாவுக்கும் உள்ள கள்ள தொடர்பை எப்படியாவது நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திக் போராடுறாரு. ஆனால் டாக்டர் மல்லிகா எதிர்பாராத விதமாக பெரிய ட்விஸ்ட் கொடுக்குற மாதிரி அவங்க இதெல்லாம் வந்து ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதை வந்து டாக்டர் மல்லிகா வந்து சாமுண்டீஸ்வரிட்டையும் சொல்கிறாங்க, உன்னோட பொண்ணை பற்றி, மகேஷை பற்றி, மாயாவை பற்றி எல்லாருக்குமே அவருக்கு அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அவர் உன் பொண்ணை எப்படியாவது காப்பாற்றணும்னு போராடுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சாமுண்டீஸ்வரி வந்து ரொம்பவே பெருமைப்படுறாங்க. அப்போ நம்ம ப பொண்ணுக்கு வந்து கரெக்டான மாப்பிள்ளையை தான் செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பெருமைப்படுறாங்க. இந்த விஷயம் கார்த்திக்கு தெரியாதனால திருப்பி திருப்பி டாக்டர் மல்லிகா வந்து அவர் வந்து ப்ரெஷர் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. எப்படியாவது உங்கள் ப அவங்க உங்கள் ஃப்ரெண்டோட பொண்ணு உங்கள் பொண்ணு மாதிரி தானே, அவங்க வாழ்க்கையை எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ப்ரெஷர் கொடுக்குறாரு. ஆனாலும் டாக்டர் மல்லிகா என்னால் இந்த விஷயத்தில் நம்ம ஹெல்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஏன்னா சாமுண்டீஸ்வரியோட பிளான் வந்து டாக்டர் மல்லிகாவுக்கு தெரியும், அது இன்னும் கார்த்திக்கு தெரியாததுனால அவங்க வந்து ஹெல்ப் பண்ண முடியாதுன்னு போயிட்டாங்க. இதை வந்து சாமுண்டீஸ்வரி திருப்பியும் பார்த்துட்டு நாளைக்கு நீ தான் தாலி கட்ட போற, நீ தான் எனக்கு மாப்பிள்ளையாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக மனசில் திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம முழு எபிசோட பார்த்து.